இசாரா செவ்வந்தியினுடைய இந்த கைதும் கூட கெஹல்பத்ர பத்மே அவர் வழங்கிய அந்த தகவலின் பிரகாரம் தான் துல்லியமாக இந்த கைது வந்து இடம்பெற்றிருக்கின்றது. இது குறித்தான முழுமையான விடயங்களை பார்க்கறது மட்டும் இல்லாமல் குறிப்பா சட்டவிரோதமான போதைப்பொருள் வியாபாரம், அதே நேரத்தில் வந்து நிறைய பேரை திட்டமிட்டு கொலை செய்ததன் மூலமாக ஈட்டப்பட்ட 3060 கோடி ரூபாய் சொத்து வந்து பணம் வந்து அரசுடைமையாக்கப்பட உள்ளது. இது எல்லாமே இந்த ஒரு வருட காலத்தில் மாத்திரம் இலங்கையில் மேற்கொள்ளப்பட்ட விடயங்கள். இந்த விடயங்களை தான் இந்த காணொலியை முழுமையாக பார்க்க போகின்றோம். அது மட்டும் இல்லாமல் மிக முக்கியமா இந்த இசாரா செவ்வந்தியை வந்து கைது செஞ்சுட்டாங்க, ஓகே. ஆனா அவங்களே மாதிரியே உருவத்தை ஒத்த இன்னும் ஒரு பெண்ணும், தமிழ் பெண்ணும் அங்கே வந்து இருந்திருக்கிறார். எனவே இதுல யார் செவ்வந்தி, யார் அந்த தமிழ் பெண் இது அப்படின்னு சொல்லி கண்டுபிடிக்கிறதுல அதிகமான குழப்பம் வந்து போலீசாருக்கும் அதே நேரத்துல வந்து நேபாள அரசுக்கும் வந்து காணப்படுகிறதாம். இப்படி பல விடயங்கள் இருக்கின்றன. இந்த விடயங்களை இந்த காணொலியில பார்க்கலாம் வாருங்கள். இது விஜய் தினேஷ் வீலாக். அனைவருக்கும் வணக்கம். சட்ட புத்தகத்தை வெட்டி அதுக்குள்ள வந்து துப்பாக்கியை மறைத்து வைத்து நீதிமன்ற வளாகத்துக்குள்ள போய் அந்த சட்ட புத்தகத்துக்குள்ள இருக்கக்கூடிய துப்பாக்கியை கொடுத்தது இந்த இசாரா செவ்வந்தி அப்படின்னு எல்லோருக்கும் தெரியும். இந்த கொலை மேற்கொள்ளப்படுவதற்கு 2-3 தினங்களுக்கு முன்பாகவே அவர்கள் பல ஒத்திகைகளை, ரிஹர்சல்களை வந்து அந்த நீதிமன்ற வளாகத்துக்குள்ள உள்ள சென்று வந்து நிகழ்த்தி இருக்கிறார்கள். அதே நேரத்துல பாத்தீங்கன்னா இந்த கொலையை தொடர்ந்து இன்னும் பல கொலைகளை வந்து நீதிமன்றத்துக்குள்ளேயும் நீதிமன்ற வளாகத்துக்குள்ளேயும் செய்வதற்கு இவர்கள் தொடர்ச்சியான பல விடயங்களை வந்து ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். இது எல்லாமே குறிப்பாக கெஹல்பத்ர பத்மே தொடர்ச்சியாக வழங்கக்கூடிய இந்த தகவல்களின் பிரகாரம் தான் வெளிவந்து கொண்டிருக்கிறது. அந்த வகையில பாத்தீங்கன்னா இசாரா செவ்வந்தி குறித்து குறிப்பாக நிறைய பேருக்கும் சந்தேகம் இருந்தது. எனவே 2ஆம் மாதம் தப்பி போனவர் இப்ப பாருங்க 10ஆம் மாதம் வரைக்கும் வந்து விட்டது, எங்கே போனார்? ஒரு கட்டத்துல இலங்கை போலீசாரும் சொல்லியிருந்தார்கள் அவரை வந்து தேட முடியவில்லை, காணவில்லை என்ற பட்டியலை வந்து சேர்த்து விட்டோம் என்பதாக. சில பேர் சொல்லியிருந்தார்கள் வந்து அவரை வந்து கொலை செய்திருக்கலாம் என்பதாக. சில பேர் வந்து குறிப்பிட்டார்கள் அவர் வந்து துபாய்க்கு தப்பி போயிருக்கலாம் என்பதாக. ஆனா இந்த கொலை நடந்து 2-3 நாட்கள் இசாரா செவ்வந்தி நாட்டுக்குள்ளேயே தான் இருந்திருக்கிறாள். எனவே நாட்டுக்குள்ள இருந்து யாழ்ப்பாணத்துக்கு போய் யாழ்ப்பாணத்திலிருந்து ஒரு முஸ்லிம் JK பாய் என்று சொல்லப்படக்கூடிய ஒரு மூலமாக 65 லட்சம் ரூபாய் செலவு செய்து இந்தியாவுக்கு சென்று இந்தியாவிலிருந்து ட்ரெயினாக, அதாவது ட்ரெயின்ல தரைவழி பயணமாக காத்மண்டுல ஒரு மலை பிரதேசமான ஒரு இடத்துல கிட்டத்தட்ட 2 மாடிகளை கொண்ட ஒரு வீட்டை வந்து 2வது மாடியில வந்து மிக பாதுகாப்பாக நுணுக்கமாக வந்து தங்க வைக்கப்பட்டிருக்கிறார். இதை வந்து தொடர்ச்சியாக இலங்கை போலீசார் வந்து ரெட் அலர்ட் விடுத்ததன் பிரகாரம் வந்து அவருடைய புகைப்படங்கள் உலகத்துடைய பல போலீசாருக்கு வந்து அனுப்பி வைக்கப்படுகிறது. இதனுடைய தொடர்ச்சியான விசாரணைகளை தொடர்ந்து தான் அந்த உருவத்தை ஒத்த ஒரு பெண்மணி நேபாளத்தில் இருப்பதாக பொதுமக்கள் மூலமாக அவருக்கு தகவல் வந்து நேபாள அரசுக்கு வந்து வழங்கப்படுகின்றது. எனவே இந்த செய்தியை கேள்விப்பட்ட இலங்கை அரசானது பார்த்தீங்கன்னா தான் ஏற்கனவே கெஹல்பத்ர பத்மேவை கைது செய்வதற்கு பல்வேறு நடவடிக்கைகளை மேற்கொண்ட அதே போலீஸ் குழு, அதே போலீசார் வந்து நாங்களும் வருகின்றோம் என்பதாக நேபாளம் காத்மண்டுவுக்கு சென்று அந்த மலை பிரதேசத்துக்கு சென்று நேபாள போலீசாரோட உதவியோடு இந்த கைது நேற்றைய தினம் நிகழ்ந்திருக்கின்றது. எனவே ஒபிசியல் ரீதியான வேலைகள் முடிந்ததுக்கு பிறகு நாட்டுக்கு அழைத்து வரப்படுகின்றார் இசாரா செவ்வந்தி. இதுதான் இன்றைய தினம் இலங்கையில மிக முக்கியமான பதிவான விடயமாக இருக்கின்றது. எனவே பாத்தீங்கன்னா இது வரைக்கும் நடைபெற்ற அரசாங்கங்கள் அப்படியான விடயங்கள் வந்து நடைபெற்றது இல்லைன்னு சொன்னா யாராவது கைது செஞ்சாங்கன்னு சொல்லி கேட்டீங்கன்னா தான் நாங்க யோசிக்கணும். ஆனா கடந்த ஒரு ஆண்டில் மாத்திரம் வெளிநாட்டில் வைத்து இரண்டு மிக முக்கியமான கைதுகள் இடம்பெற்றிருக்கின்றன. இது அனைத்துக்குமே இந்த AKD அரசாங்கம் பாரிய அளவுல இலங்கை மக்களுக்கான சேவையை வந்து செய்யறதுக்கு முனைப்போடு பாடுபடுகின்றார்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த அரசாங்கத்தில் இருக்கக்கூடிய அந்த போலீஸ் அதிகாரிகளும் சரி, புலனாய்வு துறையும் மிக சிறப்பான வகையில வந்து தங்களுடைய செயற்பாடுகளை வந்து மேற்கொண்டிருக்காங்க அப்படின்றது இந்த கைதுகள் மூலமாக உறுதிப்படுத்துகின்றது. எனவே அது மட்டும் இல்லாமல் பாத்தீங்கன்னா இன்றைய போலீஸ் ஊடக பேச்சாளர் சொல்லும் பொழுது இந்த சட்டவிரோதமான செயற்பாடுகள், அதே நேரத்துல வந்து ஆயுதங்கள் விற்பனை செய்தல், போதைப் பொருட்களை விற்பனை செய்தல் சொல்லிட்டு 3060 கோடி ரூபாய் சொத்து வந்து சேர்க்கப்பட்டிருக்கின்றது. எனவே நீதிமன்ற நடவடிக்கைகள், அதே நேரத்துல வந்து சட்டத்தின் ஊடாக இந்த சொத்துக்கள் அனைத்துமே அரசு பறிமுதல் செய்து அரசாங்க நிதியில் வந்து சேர்க்கப்படுகின்றது. மேலும் அதிகமான தங்கமும் இவர்களால் வந்து வைக்கப்பட்டிருக்கின்றது. இந்த தங்கமும் கூட பாத்தீங்கன்னா வந்து அரசுடைய வைக்கப்பட்டிருக்கிறது. அதே நேரத்துல பாத்தீங்கன்னா பெக்கோஸ் அவருடைய மனைவி இப்போ வந்து சிறைச்சாலையில விசாரணையாக வந்து இருக்கின்றார். அவர் நாட்டுக்குள்ள வரும்பொழுது அவருடைய கழுத்திலிருந்து அவருடைய கைகளிலிருந்து 40 பவுன் கணக்கில் வராத அந்த நகை வந்து கைப்பற்றப்பட்டிருக்கின்றது. அது மட்டும் இல்லாமல் அவரிடம் கூட கிட்டத்தட்ட 13 வகையான கணக்குகள்ல பல இடங்கள்ல அவருடைய சொந்த உறவினர்கள் மூலமாக இலங்கையில வந்து பல கோடி ரூபாய் பணம் வந்து முதலீடு செய்யப்பட்டிருக்கின்றது. இல்லைன்னா வந்து பேங்க்ல டெபாசிட் செய்யப்பட்டு வந்திருக்கின்றது. இது எல்லாமே முறையான விசாரணையின் கீழ் அது அனைத்துமே அரசுடைமையாக்கப்பட உள்ளது. எனவேதான் பாத்தீங்கன்னா இன்றைய தினம் மிக முக்கியமான நாட்டை உலுக்கி அது மூலம் நிறைய பேருடைய கேள்விக்கான பதில் இசாரா செவ்வந்தி என்ற பெண் மூலமாக கிடைத்திருக்கின்றது. அது மட்டும் இல்லாமல் இந்த இசாரா செவ்வந்தியை வந்து நாட்டிலிருந்து வெளியில கொண்டு போய் தப்பிப்பதற்காக ஒரு பாடுபட்டவர், சேவை செய்தவர் வந்து JK பாய் என்று சொல்லப்படக்கூடிய யாழ்ப்பாணத்தில் வாழக்கூடிய ஒரு முஸ்லிம் நபராக காணப்படுகின்றார். எனவே அவரையும் இப்பொழுது வந்து கைது செய்யப்பட்டிருக்கிறது. இவரை குறித்தான விடயங்களையும் கெஹல்பத்ர பத்மே தான் தகவலை வந்து வழங்கியிருக்கிறாரு. அதே நேரத்தில் பாத்தீங்கன்னா நான் ஆரம்பத்துல சொன்ன மாதிரி இசாரா செவ்வந்தியுடைய உருவத்தை ஒத்த இன்னும் ஒரு தமிழ் பெண்ணும் அந்த காத்மண்டு வீட்டுல வந்து கைது செய்யப்பட்டிருக்கிறார். எனவே அவர் யாருன்றதுதான் இப்ப மிகப்பெரிய ஒரு குழப்பம் அரச புலனாய்வுத்துறையினருக்கும் போலீசாருக்கும் காத்மண்டு போலீசாருக்கும் ஏற்பட்டிருக்கிறது. இது யாரா என்பதாக வந்து ஒருவேளை வந்து அவரை போன்ற உருவத்தை உள்ள ஒருவரை தேடி பிடித்தார்களா, இல்லை அவருக்கு வந்து பிளாஸ்டிக் சர்ஜரி மூலமாக இவரை பயன்படுத்தி இவரை காப்பாற்றுவதற்காக பாஸ்போர்ட் செய்வதற்காக ஒருவரை பயன்படுத்தி கொண்டார்களா என்பது இப்பொழுது விசாரணைகள் விரிவாக நடைபெற்று வருகின்றது. அப்படியே இரத்த மாதிரிகள் ஏதாவது இருக்கும் பட்சத்தில் அது குறித்தான பல்வேறு விடயங்களும் தொடர்ச்சியாக மேற்கொள்ளப்பட்டு இதுல யார் இசாரா செவ்வந்தி என்பதை கண்டுபிடிப்பார்கள். இதுல என்ன முக்கியம்னா, இசாரா செவ்வந்தி ஒரு சிங்கள பெண். அதுல வந்து இப்பொழுது அவரை ஒத்த உருவத்தில் இருக்கக்கூடிய மற்றும் ஒரு பெண் வந்து ஒரு தமிழ் பெண். எனவே அவர்கள் தமிழ் பேசுகின்றார்களா, இவர் சிங்களம் பேசுகின்றாரா, இவர் இசாரா செவ்வந்திக்கு வந்து தமிழ் தெரியுமா என்பதில் பல்வேறு குளறுபடிகள் காணப்படுகின்றன. எனவேதான் இந்த குற்றச்செயலில் மிக முக்கியமான அந்த துப்பாக்கிய நீதிமன்றத்துக்குள்ள கொண்டு சென்று கொடுத்தது யார் என்பதுதான் மிகப்பெரிய குழப்பம் நீடிக்கின்றது. இதுதான் இன்றைய தினம் மிகப்பெரிய ஒரு சர்ச்சையான விடயமாக இலங்கையில் மாறி இருக்கின்றது. எனவே இந்த விடயத்தோடு தொடர்ந்த பல காணொலிகளை உங்களோடு வழங்குவதற்கு, உங்களோடு பகிர்ந்து கொள்வதற்கு நான் தயாராக இருக்கின்றேன். அதுவரையில் இன்னும் ஒரு காணொலியில் சந்திக்கலாம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம். என்னுடைய காணொலியோடு இணைந்திருங்கள்.